என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு மறுபடியும் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் நமக்கு நித்தியத்திலே என்ன பொறுப்புகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். பத்து மாதங்கள் நாம் தாயின் வயிற்றிலே கருவறையிலே இருந்தோம். அப்பொழுது வெளியே ஒரு உலகம் இருக்கிறதென்றே நமக்கு தெரியவில்லை. ஆனால் பத்து மாதங்கள் கழித்து இந்த உலகத்துக்கு வந்தபோது இந்த உலகம் ஒரு பெரிய அளவிலே இருக்கிறது என்று கண்டோம். ஆனாலும் இந்த உலகத்திற்கு ஏன் வந்தோம், என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்பதெல்லாம் தெரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஒரு முறை நான் வேலூருக்கு போயிருந்தேன். அங்கு ஒரு ஹோட்டலிலே உணவு அருந்திவிட்டு கை கழுவும் போது அங்கு ஒரு பலகையிலே எழுதியிருந்தார்கள். என்னை மிகவும் கவர்ந்தது. பிறக்கும்போது ஒன்றும் புரிவதில்லை, ஓரளவு புரியும் போது இறந்து விடுகிறோம் என்று. உண்மைதான். எதற்காக பிறக்கிறோம் என்று தெரியவில்லை, காரணம் புரியவில்லை. ஓரளவு புரியும் போது இறந்து விடுகிறோம். இறந்த பிறகு எங்கு போகிறோம் என்றும் தெரியவில்லை, என்ன செய்ய போகிறோம் என்றும் தெரியவில்லை. பெரும்பாலாக நமக்கு சொல்லப்படும் ஒரு கருத்து, மோட்சம், தங்க வீதிகள் இருக்கும், வைரம் மாணிக்கம் முத்துக்கள் எல்லாம் இருக்கும் என்றால் என்றெல்லாம் நாம் இந்த உலகத்தை வைத்து ஒப்பிடுகிறோம். சில சமயங்களில் லூசிஃபர் கீழே விழுந்து விட்டார் சாத்தானாக, ஆதலால் அவர் பாடகருக்கு தலைவனாக இருந்தார், அதனால் நாம் அங்கு பாடற் குழுவில் நாம் இருப்போம், அனுதினமும் இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருப்போம் என்றெல்லாம் நினைக்க தோணும்.
ஒரு பாட்டு பாடுவதற்காக ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வர மாட்டார். ஏனென்றால் நாம் அங்குதான் இருந்தோம், இங்கு இருக்கிறோம், மறுபடியும் அங்கு போகப் போகிறோம். அது பிரசங்கி பன்னெண்டு ஏழிலே அழகாக சொல்லி இருக்கிறார் பிரசங்கி மூலமாக. மண்ணானது மண்ணுக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு மறுபடியும் போகாததற்கு முன்னே உன் வாலிப பிராயத்திலே அவரை நினை என்று. அப்பொழுது அங்கிருந்து வந்தோம், அங்கு போகப் போகிறோம். எதற்காக ஒருவர் நம்மை இங்கு அனுப்ப வேண்டும், மறுபடியும் அங்கு சேர்த்து கொள்ள வேண்டும்? ஒரு காரணம் இல்லாமல் யாரும் யாரையும் ஒரு இடத்திற்கு அனுப்ப மாட்டார்கள். குறிப்பாக பாட்டு பாடுவதற்காக, பாட்டு கொடு பாட்டு பாட்டு கற்றுக் கொடுப்பதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்ப மாட்டார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இந்த சிறிய வயதிலே இந்த ஆரம்ப பள்ளிகளிலே நமக்கு நர்சரி ரைமெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். Twinkle twinkle little star, Baa Baa black sheep, இவையெல்லாம் நம் குழந்தைகள் நமக்கு சொல்லும்போது நமக்கு அதிக சந்தோஷமாக இருக்கும். ஒரு கற்பனை. நம்முடைய மூன்று வயது குழந்தை அப்பொழுதுதான் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் கற்றுக்கொண்டு வந்தது. வெளிநாட்டிலிருந்து ஒரு மாமா வந்தார். அந்த மாமாவுக்கு நம்முடைய குழந்தை எப்படி பாட்டி பா பாடும் என்று காட்ட வேண்டும் நமக்கு ஒரு வாஞ்சை. அந்த குழந்தையை கூப்பிட்டு மாமாவுக்கு அந்த பாட்டு பாடு கா பாடி காட்டு என்று சொல்லுகிறோம். அந்த குழந்தையும் பாபா பிளாக் ஷீப் பாடுகிறது, ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் பாடுகிறது. மாமாவுக்கு ஒரே சந்தோஷம், பலே பலே என்று சொல்லிவிட்டு போகிறார். ஒரு பத்து வருடங்கள் கழித்து அதே மாமா மறுபடியும் வருகிறார். பிள்ளைக்கு வேண்டிய தின்பண்டங்களையும் பரிசு பொருட்களையும் வாங்கி கொண்டு வந்துட்டு அவர் கேட்கிறார், அந்த சுட்டி இப்பொழுது என்ன பண்ணி கொண்டிருக்கிறாள் என்று கேட்கும்போது நாம் விசனத்தோடு, அதை ஏன் கேட்கிறீர்கள், இன்னும் பாபா பிளாக் ஷீப் தான் பாடிக்கொண்டிருந்தால் எப்படி இருக்கும் நமக்கு, இல்லை அவருக்கு தான் எப்படி இருக்கும்? கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவது ஏதோ ஆரம்ப பள்ளியிலே நின்றுவிடக்கூடாது. அவரை போல இருக்க நம்மை ப பயிற்சி வைக்கிறார். படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளே வர வேண்டும். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும். இதுதான் ஒரு உண்மையான வளர்ச்சி. திருக்குறளில் ஒரு திருக்குறள் இருக்கிறது, ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். பெற்ற சமயத்தை விட தன் மகனை சான்றோன் என்று ஒரு தாய் கேட்கும்போது அவளுக்கு பெரிய சந்தோஷம் இருக்கும். அதே போல நம் இறைவனுக்கும் நாம் அவருடைய சாயலாகவும் ரூபமாகவும் நாம் வளர்ந்து வருகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளும்போது அவருக்கு அதிக சந்தோஷம் இருக்கும். ஏனென்றால் நம்மை இந்த உலகத்தில் படைத்ததே இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் நமக்கு பயிற்சி கொடுத்து சொல்லிக் கொடுத்து மறுமையிலே நம்மை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அவர் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வருகிறார், பயிற்சி வைக்கிறார். அதை நாம் நன்றாக தேர்ச்சி பெறும்போது நம்மை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தி கொள்வார் என்பதை வேதத்திலே அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த பகுதிகளை நாம் தியானித்து அதற்கு ஒப்ப இந்த உலகத்திலே நமக்கு கொடுத்த தருணத்தையும் சமயத்தையும் உபயோகப்படுத்தி கொண்டு அதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். வேதத்திலே எந்த இடத்திலே எப்படி நம்மை உபயோகப்படுத்தி கொள்ளப் போகிறார் என்பதை குறித்து சற்று தியானிப்போம். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, பின்பு தேவன் தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். ஆளப் பிறந்தவர்கள் நாம். ஆளுவதற்காகவே நம்மை அவர் இங்கு பயிற்சிவிக்கிறார். ஆரம்பத்திலே இந்த உலகத்திலே இருப்பதை ஆண்டுகொள், மறுமையிலே நான் மற்ற உலகத்தை ஆள உன்னை தயார்படுத்துகிறேன் என்று மறுபகுதிகளிலே சொல்லுகிறார். போக போக அதை பார்ப்போம். சங்கீதம் எட்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலிருந்து இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷ குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடலில் சங்க சஞ்சரிக்கிறவைகளையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். இங்கு பார்க்கும்போதும் இந்த உலகத்தில் இருப்பதை அவர் கீழ்ப்படுத்துகிறார். ஆளுகை செய்ய நமக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறார். இன்று எலெக்ஷன் எல்லாம் வருகிறது, எவ்வளவு முட்டி மோதிக்கொள்ளுகிறார்கள், எப்படியாவது ஆள வேண்டும் ஆள வேண்டும் என்று. ஆண்டவர் நமக்கு அந்த ஆளுகையை தயாராக வைத்திருக்கிறார். ஆனால் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள இங்கு நம்மை தயாராக்குகிறார். ஆதலால் அவர் கொடுக்கும் இந்த படிப்பினைகளை நாம் நன்றாக படித்து மறுமையிலே அவர் கொடுக்கும் பொறுப்புகளை வகிக்க நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதை அவர் எங்கே சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கும்போது எபிரேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் தொடங்கி ஒன்பதாவது வசனம் வரை ஆண்டவர் இந்த உலகத்திலே நாம் ஜீவித்து மரித்த பிறகு மறுமையிலே நமக்கு என்ன பொறுப்புகளை எல்லாம் அவர் கொடுக்க சித்தமாய் இருக்கிறார் என்பதை குறித்து விளக்கி இருக்கிறார். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை. இனி வரும் உலகங்கள் என்று பார்க்கும்போது அது இந்த பூமியை குறிக்கவில்லை, அண்ட சராசரங்களை குறிக்கிறது. சயின்ஸ் மூலமாக நாம் அண்ட சராசரங்களை பார்க்கும்போது எவ்வளோ உலகங்கள், எவ்வளோ கெலாக்சிகள், எவ்வளவோ கண்டங்கள் இருக்கிறது. அவற்றிலே கொண்டு எங்கே நம்மை எப்படி உபயோகப்படுத்தி கொள்ளப் போகிறார் என்பது நாம் இங்கே கண்ணை மூடும்போது தான் தெரியும். அதைத்தான் அவர் சொல்லுகிறார், இனி வரும் உலகம் இந்த உலகம் அல்ல, இது ஒரு பயிற்சி கூடும். ஆனால் இனி வரும் உலகத்தில் தான் உனக்கு அரசாளுகை கொடுக்கப்படும். இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தேவதூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை என்று பார்க்கும்போது நம்மை அங்கு யோசிக்கிறார். ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனையும் நீ நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் நம்மை குறிக்கிறது. நம்மேல் அவர் அக்கறை வைத்து நம்மை உருவாக்குகிறார். அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலம் கீழ்ப்பட்டிருக்க காணோம். என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷ குமாரனை நீ நினைக்கிறதற்கு எம்மாத்திரம், அவனை தேவதூதர்களிலும் சற்று சிறியவனாக்கினீர். நாம் இங்கே இந்த உலகத்திலே இருக்கும்போது நாம் தேவதூதர்களை விட சிறியவராக இருப்போம். ஆனாலும் அவருடைய திட்டம் இந்த உலகத்தை விட்டு நாம் பரத்துக்கு போகும்போது நாம் மகிமையினாலும் கனத்தினாலும் அவர் முடிசூட்டப் போகிறார். அவருடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நம்மை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார் என்பது அவருடைய அனாதி திட்டம். அதற்கு இங்கே நம்மை கொண்டு வந்து இந்த உலகத்தில் இருப்பவைகளை ஆளும்போது நாம் உண்மையுள்ளவர்களாகவும் உத்தமுள்ளவர்களுமாக இருக்கிறோமா என்று சோதித்து அறிந்து பயிற்சி கொடுத்து ஜெயங்கொள்ளுகிறவர்களை கொண்டு போய் உபயோகப்படுத்துவார். இந்த ட்ரேட் என்றெல்லாம் ஒரு விளையாட்டு இருக்கும். அதில் குழந்தைகளுக்கு ரூபாயெல்லாம் கொடுத்து ஒரு வியாபாரம் என்கிற ஒரு விளையாட்டை விளையாடுவோம். அது குழந்தைகளுக்கு வியாபாரம் எப்படி விளையாட வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கும். அந்த ரூபாய் நோட்டுகளை வைத்து நீ மளிகை கடைக்கு போனால் ஒன்றும் கிடைக்காது. அதுபோல இந்த உலகத்திலே இருக்கிற பணத்தை வைத்து பரத்திலே நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த உலகத்திலே இருக்கிற பணத்தை நாம் அவருக்காக செலவிடும்போது, எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது இவற்றையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவற்றில் நாம் தேர்ச்சி பெறும்போது அங்கு எவற்றை ஆளப்போ ஆள அனுமதிப்பார் என்பது அங்கு போனால் தெரியும்.
சகலத்தையும் நம் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்த அவர் சித்தமாயிருக்கிறார் என்கிற விஷயத்தில் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள். அப்படி இருந்தும் அவனுக்கு சகலம் கீழ்ப்பட்டிருக்க காணும். இப்பொழுது இந்த உலகத்திலே இருக்கும்போது கீழ்ப்பட்டிருக்க காணும். ஆனால் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்க்கும் பொருட்டு தேவதூதிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டிருக்கிறதை காண்கிறோம். இந்த ஒரு பொறுப்பு நமக்கு மரணத்தை ருசி பார்க்கும்போது, நாம் இந்த உலகத்தில் மரணம் அடையும் போது அந்த பொறுப்புகள் நமக்கு கொடுக்கப்படும். அதுவும் இல்லாமல் ஒன்று கொரிந்தியர் ஆறு மூன்றிலே சொல்லுகிறார், தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா என்று. நியாயம் தீர்ப்பது, உலகத்தை ஆளுவது, இந்த பெரிய பொறுப்புகளை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். அதற்கு நாம் இங்கு பயிலுவோம், அதை பெற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டல?
வாங்கிட்டேன்க்கா.
Hey, why are you getting nervous? Last month Priya குட்டியோட அங்கே தான் விசிட் பண்ணேனா.
ம்.
எக்கனாமிக்கல்டா, இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. Thirty years of proven medical records. R K eye centre T நகரில் இருக்கிறதுனால accessible to all places.
Youngsters, you guys must take the right decision at the right time with the right people.